மீனராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் December மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து வக்ரமாக மீண்டும் மிதுனமனையில் வந்து அமரப்போகிறார். ஸோ கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல உச்ச பலத்தோட அதிசாரமாக கடகத்தில் இருந்தார். இப்போ மீண்டும் வக்ரம் அடைந்து மிதுனத்துக்கே வருது. அப்போது உங்கள் ராசிநாதன் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. சனி பகவான் கடந்த ஒரு நான்கரை மாதமாக சனி பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருந்தது. எங்க? உங்க ராசியில உட்கார்ந்திருந்தார். விரயாதிபதியாக உங்களுக்கு ஜென்ம சனியாக சனி பகவான் உங்க ராசியிலே வக்ரமாக இருக்கும்போது தேவையற்ற பிரச்சனைகள், அவசர குடுக்கையாக, அதாவது ஒரு முடிவு எடுக்கிறது டக்குன்னு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். அப்போது ஒரே ஒரு விஷயம் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது, உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது. அப்போ ஜென்ம சனி நடக்குதுன்னா என்ன? சந்திரன் மேலே உங்கள் ராசிநாதன் சந்திரன் மேலே சனி பகவான் இப்போ கோச்சாரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கு, அவ்வளோதான். அப்போது உங்கள் மனசு மேலே ஒரு இருட்டு கிரகம் மேலே வந்து உட்கார்ந்துருக்கு. உங்கள் மனசை மறைக்க போகுது, மனசில் குழப்பம் வரப்போகுது, குழப்பமான ஒரு தன்மை இருக்க போகுது. அப்போ நீங்கள் மனசை ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும்னு சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு குழப்பம் வருது, டிசிஷன் மேக்கிங்கில் யோசித்து எடுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம்னா கொஞ்சம் யோசிக்கணும். குடும்ப உறுப்பினர்கள், மனைவி, ஸோ இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட கலந்து ஆலோசனை செய்து ஒரு விஷயத்தை புதுசாக செய்யக்கூடிய விஷயங்களை செய்யணும். ஏன்னா சந்திரன் மறைக்கப்படுகிறார், உங்கள் மனசு மறைக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். விரையாதிபதி உங்கள் ராசி மேலே உட்கார்ந்துருக்கார், செலவு உங்கள் தலை மேலே வந்து உட்கார்ந்துருக்கு, விரயம் உங்கள் மேலே வந்து உட்கார்ந்துருக்கு. அப்போ அவசரப்பட்டு விரயம் சார்ந்த விஷயத்துக்குள்ளே போயிடக்கூடாது. வேலை விரயம், சனிங்கிற தொழில்காரகன், அப்போது வேலையை விட்டுறக்கூடாது, கோவப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலை விட்டுறக்கூடாது. நிதான போக்கு இருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, அவ்வளோதான். மற்றபடி உங்களை ஒன்றும் பாதிக்கப்படுறதில்லை. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் யாருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும்னா, இப்போ உத்திர, அதாவது அந்த மூன்று நட்சத்திரங்கள் அங்கே இருக்க போகுது, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த மீனராசி என்பவர்களுக்கு தான் ரொம்ப ஒரு மன இறுக்கம் இருக்கும், அலைச்சல் திருச்சல், டென்ஷன், ப்ரெஷராகவே இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி என்பர்கள். ஏன்னா இப்போ பூரட்டாதியில் தான் சனி பகவான் டிராவல் பண்ணுறார். அப்போ புரட்டாதியில் பிறந்த உங்களுக்கு ஒரு குழப்பம் அதிகமாக இருக்கும். அல்லது யாருக்காவது சனி புத்தி நடந்துட்டு இருக்கோ அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் அதிகமாக இருக்கும். அல்லது யாருக்காவது சூரிய புத்தி நடந்துட்டு இருக்கோ அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். மற்றவர்கள் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதம் பாருங்க, உங்க ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி தனாதிபதி வாக்காதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்கார். அதுக்கப்புறம் இந்த ஏழாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் இடத்துல போய் திக்வலம் அடையுது. அப்போது ரெண்டாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. இப்போ குடும்பம் தனம் வாக்கு நல்லா இருக்க போகுது, ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. அப்போ செவ்வாய்ங்கிறது கோபம், கோபம் வரக்கூடாது, ஆக்ரோஷம் வரக்கூடாது. அந்த கோபக்காரகன் ஆக்ரோஷக்காரகன் தான் செவ்வாய். அப்போ கோபத்தில் எடுக்கக்கூடிய முடிவு நல்லா இருக்காதுன்னு அர்த்தம். அதே செவ்வாய் பணம் கொடுக்குமா? கொடுக்கும். பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா மனசை மறைத்து எதையாவது செஞ்சிருவீங்க, ஒரு விரயத்தை செஞ்சிருவீங்க. ஸோ அதுல கவனமா இருக்கணும். இந்த மாதம் அதுவும் குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் பதினாறுக்கு அப்புறம் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா உங்க ராசிநாதனுடைய பார்வையில் செவ்வாய் புதன் சூரியன் சுக்கிரன் நான்கு கிரகங்கள் இருக்க போகுது. செவ்வாய்ங்கிறது தனம், ஒன்பதாம் அதி பாக்யாதிபதி உங்களுடைய பார்வையில். புதனுங்கிறது யாரு? சுகத்தை தரக்கூடியவன். அதே சமயத்தில் திருமணஸ்தானத்தின் அதிபதி உங்க ராசிநாதனுடைய பார்வையில். சுக்கிரன் எட்டாம் அதிபதி கெட்டவன் உங்க ராசிநாதனுடைய பார்வையில் உட்கார்ந்துருக்கு. சூரியன் ஆறாம் அதிபதி உங்க ராசிநாதனுடைய பார்வை. அப்போ ஆறு எட்டும் இணையுது. ஸோ ஆறு எட்டு இணையும் போது கவனம் என்ன பண்ணும்? ஏழாம் இடத்தை நசுக்கும். ஸோ ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம். அப்போ திருமணஸ்தானத்தை நசுக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் தேவைங்கிறதை இந்த இடத்துல நான் குறிக்கிறேன். டக்குன்னு கோபம் வரும், ஏதோ ஒரு வகையில் சஞ்சலவுக்கு உள்ளாகக்கூடிய தன்மையை கொடுத்துடும். அதனால் என்ன சொல்கிறேன்னா விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஏன் விட்டு கொடுக்கணும்? ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைவு பெற்று உட்கார்ந்துருக்கு. அப்போ ஆறு எட்டு காம்பினேஷன் வந்தாலே அந்த இடத்துல ஒரு வலி உருவாக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதே சமயத்தில் உங்கள் ராசிநாதனுடைய பார்வையில் இருக்கிறதுனால அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆறு எட்டு இணையும் போது நாம் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? ஆறு என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட் கேஸ். ஸோ இந்த ஆறாம் இடத்தினுடைய தன்மைக்குள்ளே போகக்கூடாது. கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது.
எதிர்ப்பு பகைக்குள்ளே போகக்கூடாது, அது பெருசுப்படுத்துங்கிறது சொல்கிறேன். மற்றபடி இதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு வருமானா பெரிய பாதிப்பு வராது. ஏன்னா குருவின் பார்வை உங்கள் பா உங்கள் பார்வையில் இருக்குது. அப்போ அதை நீங்கள் சமாளிப்பீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போது உங்களை மீறி, உங்கள் கண்ட்ரோல் மீறி இந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் போயிடக்கூடாது. ஏன்னா ஜென்ம சனி உங்கள் மனதை மறைத்து எதையாவது செஞ்சிரும். இதுதான் ஜென்ம சனின்னு நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. மனம் கன்ஃபியூஷன் அடையும், மனம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. எட்டாம் அதிபதி குருவின் பார்வையில் இருக்கும்போது என்ன ஆகும்? திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். எட்டுங்கிறது என்ன? எட்டுங்கிறது ஒரு பிரச்சனை, ஒரு வலி வேதனை. ஆனால் எட்டுங்கிறது திடீர் அதிர்ஷ்டமும் கொடுக்கும். நிறைய பேர் டிராவலுக்கு உண்டாக்கும், குடும்பத்தை விட்டு வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும், எப்படியோ பணத்தை கொடுக்கும். ஆனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். அகம் சார்ந்த விஷயங்கள், உணர்வு பூர்வமாக செயல்படக்கூடிய விஷயத்தில் கவனம். பணம் கொடுக்கும். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் அந்த கையொப்பம் இடுவது, யாரை நம்பி ஷூரிட்டி ஜாமீன் கையெழுத்து போடுறத கண்டிப்பாக அறவே தவிர்க்கப்பட வேண்டும் மீனராசி அன்பர்கள். வேலை ஆறுக்குரியவன் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது வேலை உண்டு. ஸோ வேலை இல்லாத மீனராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வேலை கிடைச்சிரும். ஏன்னா ஆறுக்குரியவன் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்து உங்களுடைய பார்வையில் இருக்கு. அப்போ உங்களுடைய முயற்சியால், உங்களுடைய தன்னம்பிக்கையால் நிச்சயமாக உண்டாக்கும் பெரிய மனிதர்களின் தொடர்புகளோட உங்களை கூட இருக்கிறவங்க, அதாவது பெரிய பெரிய மனிதர்கள், உங்களை சார்ந்தவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள், யாராவது ஒருத்தருடைய துணையோட உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, அதை ஏற்றுக்குங்க, கரெக்டு, நல்லது. ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறாங்க, ஏற்றுக்குங்க. ஸோ இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நிறைய பேருக்கு வெளிநாடு வெளி மாநில தொடர்புகளை கொடுக்கும். ஏன்னா குரு மறுபடி போய் நான்காம் இடத்தில், உங்க ராசிநாதன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தை பனிரெண்டாம் இடத்தை பார்க்குது.
அந்த எட்டு பனிரெண்டு அப்படிங்கிறது தான் அந்த வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு. அப்போது ராசிநாதனாகிய நீங்கள், குருவாகிய நீங்கள் எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்த்துட்டே இருக்கிறீங்க. அப்போ என்ன, உங்கள் ஆழ் மனதில் நான் வெளியூருக்கு போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் உழைக்கணும், வெளிநாட்டில் போய் தொழில் தொடங்கணும், வெளிநாட்டில் போய் எதையாவது ஒன்று பண்ணணும், சாதிக்கணும் என்கின்ற இருக்கக்கூடிய இந்த மீனத்துக்கு அதற்குண்டான அனுமதி, அதற்குண்டான செயல்பாடுகள் உங்களுக்கு அது ஏற்படுத்தும். இப்போ வெளிநாட்டு போகணும் அப்படின்னா தாராளமாக முயற்சி எடுக்கலாம், அது சக்சஸ் கொடுக்கும் கோச்சார ரீதியாக. ஒரே விஷயம், ஆறாம் இடத்தில் கேது உட்கார்ந்துருக்கிறதுனால ஹெல்த்தை கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். இந்த மீனராசி என்பர்கள் தன்னுடைய உடல் நலத்தில் அக்கறை என்பது கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்கள் மனசு தான் கொஞ்சம் இதாக இருக்குமே ஒழிய மற்றபடி உங்களுக்கு எந்த குறைகளும் ஏற்படுத்த போவதில்லை. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா, முயற்சியோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா உங்கள் ராசிநாதன் வக்ரமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு வியாழ ஒரு துல்லிய பலன் தெரிஞ்சுக்கணும், சொந்த ஜாதகம், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.